அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். ஆஃபர் வந்து போய்கிட்டே இருக்குது இப்போது. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன ஆஃபர் வந்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க. அந்த அக்கா பேர் ராஜி கரிப்பு. ரொம்ப ரொம்ப thanks அக்கா. ஏன்னா இது உங்க வந்து நம்மள்ட்ட வந்து செகண்ட் டைம் ஆர்டர் பண்ணுறாங்க. அவங்க வந்து திண்டுக்கல் சைடு இருக்காங்க. பாருங்கள், இவ்வளோ ஒயர்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதுவும் செகண்ட் டைமு. நம்மளோட ஒயர்ஸு கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து செகண்ட் டைம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக நம்ம அவங்களுக்கு வந்து டெலிவரி வந்து நம்ம பண்ணியாச்சு. இவங்க வந்து எப்பயுமே அஞ்சு ரோல் நாலு ரோல் அந்த மாதிரி தான் கேட்டு நம்மக்கிட்ட வாங்குவாங்க. பாருங்கள், இது எல்லாமே அவங்க வாங்கினது, ஒரு ஆள் வாங்கினது மட்டும்தான். பாருங்கள், நம்ம வந்து ஆஃபரில் வேற இது பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரேட்டு போட்டு கொடுத்தோம். பாருங்கள், இது எல்லா கலருமே நம்மக்கிட்ட வந்து இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்களும் ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட வாங்கினது. ஆல்ரெடி அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. ஐம்பத்தி மூணு வயர்கிட்ட வாங்கினாங்க. ஒரு கிலோ பீட்ஸ் வாங்கினாங்க. இப்போ வந்து முப்பத்தி அஞ்சு வயரும் ஒரு கிலோ பீட்ஸும் நம்மக்கிட்ட வந்து வாங்குறாங்க. இது வந்து பீட்ஸ் வந்து ஒரு கிலோவில் வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து போட சொல்லியிருந்தாங்க. இந்த கலர் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கும் வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது, வாங்கி வச்சுக்கோங்க. ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது எல்லா கலருமே நம்மக்கிட்ட வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. ப்ராடக்டெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி தான் அடுத்த தடவை அவங்க வந்து ஆர்டர் போடுறாங்க. இதே மாதிரி நிறைய பேர் ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்களோட ரிவ்யூலாம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இது எல்லா கலருமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு. குவாலிட்டியான ப்ராடக்ட் இது எல்லாமே. நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதே பொருள் தான் அவங்களுக்கும் நம்ம வந்து நம்ம கொடுக்குறோம். பாருங்கள், பன்னெண்டு பதினாலு கலர் கிட்ட நம்மள்ட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ ஒயர் பீட்ஸ் வாங்கினதுகளுக்கு அவங்களுக்கு ரேட் கம்மி பண்ணி நம்ம வந்து கொடுத்தாச்சு ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி அவங்க செகண்ட் டைம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறனால நம்ம வந்து ஹண்ட்ரட் கிராம் ரவுண்டு பீட்ஸும் நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வச்சு நம்ம வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friend.